அருணகிரிநாதர் பத்தியும் திருப்புகழ் பத்தியும் TMS ஐயா வழியா நாங்க கத்துக்கிட்டோம்னு நான் சொன்னேன். சினிவழி நேயர்களுக்காக அந்த திருப்புகழ் ஒரு ரெண்டு வரி.
அது மிகவும் கடினமான பாடல் தான் அது. ஏன்னா அந்த அப்பா அவ்வளோ உச்சரிப்பு அதில் அவ்வளோ ரொம்ப மிக அருமையாக பாடியிருப்பார்.
நிச்சயமா.
என்னால் இயன்ற முடிந்தவரை நான் பாடுகிறேன். நான் முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கினை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரும் அடிப்பேன. முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்க தமரும் அடிப்பேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைபுக்கு பிடி என முதுகூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைபுக்கு பிடி என முதுகூகை. கொட்புட்ட நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்புட்ட நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே.
சார், என்ன சார் முயற்சி பண்றேன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல கேட்ட TMS சாரையே திருப்பி கொண்டு வந்துட்டீங்க.
இல்லை, அவருடைய ஆசீர்வாதம் தான்.
நிச்சயமா சார்.